ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் மசாலா, வண்டிக்கடை சுண்டல் மசாலா இப்போ நம்ம செய்யலாம். ஒரு 200 கிராம் பச்சை பட்டாணி ஊற வச்சுருக்கேன் ஒரு 8 மணி நேரத்துக்கு. கூடவே 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை மூடி 4 விசில் விட்டு நிறுத்திக்கலாம். இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா மல்லி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வானலியில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா இதை அப்படியே இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போய் வதங்கிடுச்சு. பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. இந்த பட்டாணியில் இருக்க தண்ணியை கொஞ்சம் இதில் எடுத்துக்கலாம். பட்டாணியை கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் மத்து வச்சு. இந்த பட்டாணியும் இது கூட சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டு அவிச்சிருக்கோம் பட்டாணியில், அதனால் பார்த்துக்கிட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூட வேக வச்ச இந்த 2 உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிக்கலாம். கொஞ்சம் பூரி உடச்சி போட்டுக்கலாம். பூரியும் கார்ன் சிப்ஸையும் ரெண்டும் நான் ஏற்கனவே பொரிச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் பூரி உடச்சி போட்டு அது மேலே இந்த சுண்டல் மசாலாவை சேர்த்துக்கலாம். கார்ன் சிப்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கேரட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். வண்டிக்கடை சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.